Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 27வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கு இதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது பாடலுக்கான பதவுரை. பொன்னே பொன் போல அருமை வாய்ந்தவரே, மணியே மணி போல் ஒளி வீசுபவரே, பொருளே பேரின்பப் பொருளே, அருளே பேரருள் உடையவரே, மன்னே நிலை பெற்ற தலைவரே, மயில் ஏறிய வானவனே, மயிலை வாகனமாகக் கொண்ட மேலானவரே, மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் மின்னலைப் போல் தோன்றி உடனே மறையும் நிலையில்லாத உலக வாழ்வை நிலைத்தது என எண்ணி விரும்பியுள்ள அடியேன் என்னே என்னவென்று சொல்லுவேன். இங்கு இந்த உலகில் விதியின் பயன் இதுவோ, என் தலைவிதியின் பயன் இதுதானா என்பதாக அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் பாடலின் பொழிப்புரையை சிந்திப்போம். பொன் போன்ற அருமை வாய்ந்தவரே, மணி போல் ஒளி வீசுபவரே, உண்மை பொருளே, பேரருள் உடையவரே, நிலை பெற்ற தலைவரே, மயிலை வாகனமாக உடைய மேலானவரே, மின்னலைப் போல் தோன்றி உடனே மறையும் இந்த நிலையில்லாத உலக வாழ்வை நிலையாக எண்ணி விரும்பியிருக்கின்றேனே, இதற்கு காரணம் என்ன? முன் செய்த தீவினை காரணமாக என் விதிப்பயனோ அறிகிலேன் என்பதாக பொழிப்புரை அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள். முதலில் வரும் சொற்றொடர் மின்னே நிகர் வாழ்வை என்பதாகும். இந்த உலக வாழ்வும் செல்வமும் மின்னல் தோன்றி உடனே மறைவது போல் மறையற்பாலன. நிலையில்லாத இவ்வாழ்வை விரும்புவது அறியாமை. நில்லாதவற்றை நிலையின என்று உணரும் புல்லறிவாண்மை கடை என்று திருக்குறள் கூறுகிறது. நீர் குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாத செல்வம் பார்க்குமிடம் தந்த மின்போலும் என்று கந்தர் அலங்காரம் கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் என்னே விதியின் பயனிங்கு இதுவோ என்பதாகும்.
அழியும் உலக வாழ்வை விரும்புவது என்ன செயல்? அது அனுபூதிக்கு தடையாயிற்றே. அப்படி விரும்புவதற்கு காரணம் நான் முன் செய்த வினையின் காரணமாக விதித்த விதியின் பயன்தானோ? முதித்தரு தவமுடை முனிவராயினும் பொதுவரு திருவொடு பொலிவராயினும் மதியினராயினும் மன்னராயினும் விதியினை யாவரே வெல்லும் நீர்மையார் என்று கந்தபுராணம் கூறுகிறது. வாழ்வினை நுதலிய மங்கலத்து நாள் தாழ்வினையதுவரச் சீதை சாத்தினான். சூழ்வினை நான்முகத்து ஒருவர் சூழினும் ஊழ்வினை ஒருவரால் ஒழிக்கற்பாலதோ என்று ராமாயணம் கூறுகிறது. இந்த இரு பாடல்களும் ஊழ்வினை வலிமையானது என்பதை கூறுவதாக அமைந்துள்ளது. தொடரும் சொற்றொடர் பொன்னே மணியே என்பதாகும். பொன் உலகப் பொருள்களில் அருமையானது. ஆதலால் இறைவன் அருமையானவன் என்பதை குறிக்க பொன்னே என்றார். அரும் பொன்னே மணியே என் அன்பே என்கிறார் தாயுமானவர். மாற்றறியாத செழும் பசும் பொன்னே என்கிறார் வள்ளல் பெருமான். மணி இயல்பாக ஒளி வீசுவது. இறைவன் ஞான ஒளி வீசுபவன். பொன் போன்றவனே மணி போன்றவனே என்றார். இந்த இரண்டும் இங்கே உவமையாக பெயர்களாக வந்துள்ளது. தொடரும் சொற்றொடர் பொருளே அருளே என்பதாகும். உலகப் பொருள்கள் அழியும் தன்மையன என்று முன்னே கூறினார். ஆதலில் இறைவன் என்றும் அழியாத உண்மை பொருள் என்றார். அன்றியும் பேரருள் வடிவாகத் திகழ்பவன் என்றும் கூறுகிறார். தொடரும் சொல் மன்னே என்பதாகும். மண் என்பது நிலைப்பேறு. இறைவன் நிலையானவன், நிலையான இன்பத்தை அருள்பவன். மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே என்கிறார் சுந்தரர். நிறைவாக வரும் சொற்றொடர் மயிலேறிய வானவனே என்பதாகும். சூரபத்மனாகிய ஆணவ மலத்தின் வலிமையை அடக்கி அவனை மயிலாகக் கொண்டவன் முருகன். ஆதலால் என் விதிவலியை அடக்கி என்னை ஆண்டருள் என்பது குறிப்பு. வானவன் என்பது இங்கே மேலானவன் என்ற பொருளை தருகிறது. மயிலேறிய வானவனே, நிலையில்லாத வாழ்வை விரும்பும் அறியாமையை அகற்றி அனுபூதி ஞானத்தை எனக்கு அருள் செய் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 28வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 27வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.